Hello friends, Kerala style kalathappam எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட் அளவு கப்லேயே ஒரு கப் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, சின்ன கப்பில் வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. தேங்காவை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு அந்த தேங்காவை ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். ஊற வச்ச அரிசியை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை அந்த மாவுலேயே போட்டு ஒரு pinch salt and baking soda ஒரு பிஞ்சும் போட்டு நல்லா மாவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் வச்சு தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் போட்டு முதல்ல வந்து தேங்காவை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிய பிறகு இப்போ நம்ம இந்த மாவு ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, கொஞ்சம் சால்ட், வெல்லம் அல்லது சர்க்கரை போட்டு கலக்கி இதில் ஏலக்காய் வேணும்னாலும் 2 பிச்சு போட்டுக்கலாம், வாசனையாகவே இருக்கும். ஸோ அதை எடுத்து இதில் ஊற்றிட்டு ஜஸ்ட் 10 மினிட்ஸ் வெயிட் போடாமல் வச்சோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் கழிச்சு இந்த மாதிரி களத்தப்பம் சூப்பராக ரெடி ஆகிடும். ஆற வச்சு நைஃப் வச்சு எடுத்து தட்டினீங்கன்னா கேக் மாதிரி சூப்பராக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி.